இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் கொடுவாளுக்கு கைப்பிடி போகிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொடுவாள் கைப்பிடி இல்லாமல் உங்களுக்கு ஓரமாக தூக்கி போட்டுருங்க. மழையில் தண்ணியிலேயே இருந்து இந்த மாதிரி துரு பிடிச்சி வீணாக போயிடுங்க. இதை நீங்கள் பதம் வச்சுக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சாணம் பிடிச்சி பாலிஷ் பண்ணிக்கோங்க. பாலிஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிவிசி பைப்பில் கைப்பிடி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடுவாளுக்கு சென்ட்ராக ஒரு 5 mm ஹோல்ஸ் போட்டுக்குங்க. அதாவது எஸ்எஸ் பிட்டில் ஸ்லோ ஸ்பீடில் ட்ரில்லிங் மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் போட்டுக்குங்க. இந்த மாதிரி ஓட்டையை போட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இந்த சைடில் இருக்கிற பீஸ்லாம் கொஞ்சம் செதுக்கி விட்ருங்க. அதுக்கு அடுத்தது சிபிவிசி பைப் 3/4 இன்ச் அளவில் ஒரு 4 இன்ச்சில் எடுத்து ஹீட் கன் இருந்துச்சுன்னா நீங்கள் ஹீட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்டவ்வில் லோ ஃப்ளேம் வச்சு லைட்டாக ஹீட் பண்ணுங்கள், போதுமானது. இந்த மாதிரி ஹீட்டாகி லைட்டாக வணங்குற சமயத்தில் உள்ளே நுழைச்சி நல்லா எண்டு வரைக்கும் தட்டி விட்டு ஸ்கேலில் அந்த ஹோல்ஸ் எந்த அளவில் இருந்துச்சோ அந்த அளவில் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதே 5 mm ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக போட்டு அதை ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது 1 இன்ச் பைப்புங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 இன்ச் அளவு இருந்தால் போதுமானது. என்கிட்ட நீளமாக பைப் இருக்கனால காய்ச்சி விட்டு உள்ளே நுழைச்சி நல்லா ப்ரெஸ் பண்ணி எண்டுக்கு தள்ளி விட்டுட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது 4.5 இன்ச் அளவில் நான் அறுத்துக்கிறேன். அறுத்து விட்டு இதே போல் வந்து பார்த்திங்கன்னா அளவு எடுத்து அந்த ஹோல்ஸை ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட் பண்ணி விட்டு நல்ல எஸ்எஸ் ஸ்க்ரூ இருந்துச்சுன்னா அல்லது எஸ்எஸ்சில் வந்து போல்ட் இருந்துச்சுன்னா வச்சு அடித்து நல்லா மட்டமாக தட்டிக்குங்க. தட்டி விட்டு சைடில் எக்ஸ்ட்ரா இருக்கிறத அறுத்து எடுத்துக்கோங்க. அல்லது ஆக்ஸா பிளேட் இருந்துச்சுன்னா அதில் கூட அறுத்து தட்டினிங்கன்னா அது கட் ஆகிடுங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா ஃபினிஷிங் பண்ணிக்கோங்க ரெண்டு பக்கமும். அதுக்கு அடுத்தது 1.25 இன்ச் சிபிவிசி பைப், இதையும் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு அறுத்து விட்டு நல்லா ஹீட் பண்ணி விட்டு உள்ளே நுழைச்சி விட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெவியான கைப்பிடி ரெடிங்க. இதோட முடிஞ்சு போகிறது இல்லைங்க. இதை வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா இன்னும் ஸ்ட்ராங் பண்ணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த கேப் இல்லாத மாதிரி ஃபில் பண்ணும். லைட்டாக ஃபெவிக்விக் அல்லது ஃப்ளெக்ஸ் குயிக் போட்டு அதை சுற்றியும் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்து எதாவது இருந்துச்சுன்னா அது புனஞ்சிக்கும். அதுக்கு அடுத்தது MCL ஒரு 50 கிராம் இருந்தால் போதுமானதுங்க. அதாவது இந்த 30 ரூபா பாக்கெட்டில் பாதி ஒரு 15 ரூபா MCL ரெண்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த ஹோலில் நுழைச்சி விட்டு நல்லா அழுத்தி விடுங்க. அந்த பைப் ஃபுல்லாக நிறையிற அளவுக்கு நிரப்பி விட்டு சுற்றியும் நல்லா அமுத்தி விட்டு சுற்றி எடுத்து லைட்டாக தட்டுங்க. தட்டி விட்டு நல்லா ஈரக்கையில் நல்லா ப்ரெஸ் பண்ணி பாலிஷ் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனலில் இந்த கொடுவாள் கைப்பிடி வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் service video, mixie grinder videos, RO service, AC cleaning பண்ணுற வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிக்க எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொடுவாலே தேஞ்சி கம்பியாக போனாலும் இந்த கைப்பிடி நல்லா உழைக்குங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் முயற்சி செஞ்சீங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.